தகுதியில்லாத என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசுப்பாவுக்கே மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் அதிகாரம் 4 பாகம் 1. கேள்வி எண் 1. எவர்கள் தன்னை நம்பார்கள், தன் வாக்குக்கு செவிகொடார்கள் என்று மோசே கூறினார்? இஸ்ரவேல் புத்திரர். யாத்திராகமம் 4:1. கேள்வி எண் 2. யார் தனக்கு தரிசனமாகவில்லை என்று இஸ்ரவேல் புத்திரர் சொல்வார்கள் என மோசே கூறினார்? விடை கர்த்தர். யாத்திராகமம் 4:1. கேள்வி எண் 3. மோசேயின் கையிலிருந்தது என்ன? விடை ஒரு கோல். யாத்திராகமம் 4:2. கேள்வி 4. எதை தரையிலே போடும்படி கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? விடை கோல். யாத்திராகமம் 4:3. கேள்வி எண் 5. கோலை தரையிலே போட்டபோது அது என்னவாயிற்று? விடை சர்ப்பம். யாத்திராகமம் 4:3. கேள்வி எண் 6. சர்ப்பத்திற்கு விலகி ஓடின மோசேயிடம் கர்த்தர் என்ன கூறினார்? கையை நீட்டி சர்ப்பத்தின் வாலை பிடிக்கும்படி கூறினார். யாத்திராகமம் 4:4. கேள்வி எண் 7. சர்ப்பத்தை பிடித்தபோது அது மோசேயின் கையிலே என்னவாயிற்று? கோல். யாத்திராகமம் 4:4. கேள்வி எண் 8. தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் மோசேக்கு தரிசனமானதை இஸ்ரவேல் நம்புவதற்கு எது அடையாளம் என்று கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? விடை சர்ப்பமாக மாறின கோல். யாத்திராகமம் 4:5. கேள்வி எண் 9. இரண்டாம் அடையாளமாக கர்த்தர் மோசேயிடம் என்ன செய்யும்படி கூறினார்? விடை மோசேயின் கையை அவன் மடியிலே போடும்படி. யாத்திராகமம் 4:6. கேள்வி எண் 10. மோசே தன் கையை மடியிலே போட்டு வெளியே எடுக்கும்போது கை எப்படி இருந்தது?
விடை உறைந்த மழையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. யாத்திராகமம் 4:6. கேள்வி எண் 11. மோசே தன் கையை திரும்பவும் மடியிலே போட்டு வெளியே எடுத்தபோது கை எப்படி இருந்தது? விடை மோசேயின் மற்ற சதையை போல் ஆயிற்று. யாத்திராகமம் 4:7. கேள்வி எண் 12. முந்தின அடையாளத்தை கண்டு மோசேயை நம்பாமலும் செவி கொடாமலும் போனால் இஸ்ரவேலர் எதை கண்டு நம்புவார்கள் என கர்த்தர் கூறினார்? விடை பிந்தின அடையாளத்தை. யாத்திராகமம் 4:8. கேள்வி எண் 13. மூன்றாம் அடையாளமாக கர்த்தர் மோசேயிடம் எதை மொண்டு நிலத்தில் ஊற்றச் சொன்னார்? விடை நதியின் தண்ணீர். யாத்திராகமம் 4:9. கேள்வி எண் 14. நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே என்னவாகும் என்று கர்த்தர் கூறினார்? விடை இரத்தம். யாத்திராகமம் 4:9. கேள்வி எண் 15. நான் வாக்கு வல்லவன் அல்ல யார் யாரிடம் கூறியது? விடை மோசே கர்த்தரிடம். யாத்திராகமம் 4:10. கேள்வி எண் 16. தான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று கூறியது யார்? விடை மோசே. யாத்திராகமம் 4:10. கேள்வி எண் 17. மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? விடை கர்த்தர். யாத்திராகமம் 4:11. கேள்வி எண் 18. ஊமையன், செவிடன், பார்வையுள்ளவன், குருடனையும் உண்டாக்கினவர் யார்? விடை கர்த்தர். யாத்திராகமம் 4:11. கேள்வி எண் 19. கர்த்தர் மோசேயின் வாயோடே இருந்து எதை அவனுக்கு போதிப்பேன் என்றார்? விடை மோசே பேச வேண்டியதை. யாத்திராகமம் 4:12. கேள்வி எண் 20. கர்த்தர் ஏன் மோசேயின் மேல் கோபம் மூண்டவராகினார்?
விடை கர்த்தர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்று மோசே கூறியதால். யாத்திராகமம் 4:13-14. கேள்வி 21. லேவியனாகிய ஆரோன் யாருடைய சகோதரன்? விடை மோசே. யாத்திராகமம் 4:14. கேள்வி 22. யார் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவதாக கர்த்தர் கூறினார்? விடை ஆரோன். யாத்திராகமம் 4:14. கேள்வி 23. மோசேயை காணும்போது யாருடைய இருதயம் மகிழும் என்று கர்த்தர் கூறினார்? விடை ஆரோன். யாத்திராகமம் 4:14. கேள்வி எண் 24. ஆரோனோடே பேசி அவன் வாயில் எதை போடும்படி கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? விடை வார்த்தைகளை. யாத்திராகமம் 4:15. கேள்வி எண் 25. தான் எவர்கள் வாயில் இருந்து அவர்கள் செய்ய வேண்டியதை அவர்களுக்கு உணர்த்துவேன் என்று கர்த்தர் கூறினார்? விடை மோசே வாயிலும் ஆரோன் வாயிலும். யாத்திராகமம் 4:15. கேள்வி எண் 26. யார் மோசேக்கு பதிலாக ஜனங்களோடே பேசி மோசேக்கு வாயாக இருப்பான் என்று கர்த்தர் கூறினார்? விடை ஆரோன். யாத்திராகமம் 4:16. கேள்வி எண் 27. மோசே ஆரோனுக்கு யாராக இருப்பார் என்று கர்த்தர் கூறினார்? விடை தேவன். யாத்திராகமம் 4:16.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.